ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமா வளமா வாழ கடவுள்கிட்ட ரிஷபராசிக்காக பிரார்த்தனை வச்சுட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறாங்க. தலைப்பை பார்த்திருப்பீங்க, தெய்வத்தின் முன் மண்டியிட்டாலும் ரிஷப ராசிக்கு டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு இதெல்லாம் நடந்தே தீருங்க. நூறு சதவீதம் உண்மையான பதிவு, உண்மையான பலன்கள். கடவுளுடைய அனுகிரகத்தினால வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்க போகுது. சில கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. யாருமா அது? நம்ம ராகுவும் கேதுவும். அச்சச்சோ, அவங்களாமா பாம்பு கிரகங்களாச்சே, நிழல் கிரகங்களாச்சே, அவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில ஒரு கேரக்டர் கிடையாது. சனி பகவானாவது பரவாயில்ல, அவருக்குன்னு ஒரு குணம் இருக்கு. நியாயக்காரகன், நீதிக்காரகன், கர்மக்காரகன், எங்களுடைய ஆயுளுக்கு அவர் தான் சொந்தக்காரகன், நல்லது கடை தகுந்த மாதிரி பலன் கொடுப்பாரு. இவங்க எப்ப வெடிப்பாங்க, எப்ப புஷ்பான் ஆகுவாங்கன்னே தெரியாதேம்மா அப்படின்னு இப்ப யோசிப்பீங்க. அப்படி இருக்கக்கூடிய இவங்க தான் இப்போ உங்களுக்கு நல்லது பண்றேன் அப்படின்னு உட்கார்ந்துருக்காங்க. அப்படியாம்மா, அது என்ன தெளிவா பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி ரிஷபம், ரிஷிகள் மாதிரி தவ வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. இப்படி இருக்குன்னா இப்படிதான். வயசு சிறுசா இருக்கலாம், இவங்களுடைய அனுபவம் பெருசா இருக்கும். தான் பட்ட அனுபவத்தையும் மற்றவர்களால கத்துக்கிட்ட அனுபவத்தையும் வாழ்க்கையில பயன்படுத்துவாங்க. முக்கியமா ஆன்மீகத்தின் வழி நடக்கூடியவங்க. தெய்வ பக்தி அதிகமா இருக்கும். வீட்டுல இருக்கிறவங்க யாருக்குமே சிறிதளவு கூட கஷ்டம் வரக்கூடாதுன்னு இரவு பகல் பாராம தூக்கம் பசிக்கு அடிமையாகாம உழைக்கக்கூடியவங்க. சதா நேரமும் தன்னுடைய குரல் இருக்கு இல்லைங்களா, தன்னுடைய சத்தம் வெளிவராத அளவுக்கு தன்னுடைய உழைப்பை மட்டுமே சைலண்டா போட்டு மேல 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 முன்னேறத்துக்கு பாடுபட்டுட்டு இருக்கவங்க. ஒரு நாள் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நிச்சயமா இருக்கும். இது கடவுளுடைய ஆணை. காரணம் கேட்டீங்கன்னா, இப்ப ரிஷபராசி சொல்லுவீங்க, அட போமா நீ, நான் ஒரு அடி ஏறணும்னு சொல்லிட்டு நான் ஒரு எட்டு எட்டு வச்சா ஆல்ரெடி நான் இருக்கிற நிலையும் பத்து அடி பின்னாடி போகுது. உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த பத்து அடிக்கு நூறு அடிக்கு உங்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பா இந்த வருஷத்துல கிடைக்கும். ஓகேங்களா? முன்ன வந்து சனி பகவானும் உங்களுக்கு ஆப்டா இல்ல, ராகுக்கு எதுவும் உங்களுக்கு ஆப்டா இல்ல, மத்த கிரகங்கள் பரவாயில்ல. சரியா? இவங்க மூணு பேருமே இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு சாதகமான அமைப்புல நிக்கிறாங்க. சனி பகவானோட பயிற்சி நம்ம அப்புறம் பாத்துக்கலாம். பட் இந்த வீடியோ பதிவை பொறுத்த வரைக்கும் ராகு கேது தான் உங்களுக்கு பலம் சேர்க்கிறாங்க. இவங்களுடைய பலம் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு அப்புறம் மெதுவா நகரக்கூடியவங்க. ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பதினெட்டு மாசத்துக்கு டைம் எடுத்துக்கூடியவங்க. இவங்களுக்குன்னு தனிப்பட்ட குணாதிசயம் கிடையாது. இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரியான குணாதிசயங்களுக்கு செயல்படக்கூடியவங்க.
இவங்க நினைச்சாங்க அப்படின்னாக்கா உங்களை ஏத்தவும் முடியும், இவங்க நினைச்சாங்க அப்படின்னாக்கா உங்களை வந்துட்டு மண்ணுக்குள்ள புதைக்கவும் முடியும். போன காலத்துல எல்லாம் இவங்க வந்து உங்களை புதைக்கிறதுக்கு தான் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ உங்களை தூக்கி தலை மேல வச்சு கொண்டாடக்கூடிய அளவுக்கு அதீத நல்ல பலன்களை மாறி மாறி கொடுக்க போறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொன்னா, ராகு பகவான் உங்க குடும்பத்துல கூடிய பிரச்சனையை சரி செய்தா இவர் குடும்பத்துல சுப நிச்சயம் நடக்கிறதுக்கு கேது பகவான் துணை வருவார். திருமணம் நடக்குது அப்படின்னாக்கா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி எந்தெந்த விஷயங்களும் உங்களுக்கு தடைகளை தாமதங்களை ஏற்படுத்துச்சோ, எந்தெந்த விஷயங்கள் நஷ்டத்தை கஷ்டத்தை கொடுத்துடுச்சோ அது எல்லாத்தையும் இவங்க ரெண்டு பேருமே சரி செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ரிஷப ராசிக்கு நாங்க பண்ண தப்புக்கு பிராயச்சித்தம் தேடுறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு உறுதிமொழியை எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ அது எப்படி என்னங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். ராகுவும் கேதுவும் இவங்களை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களை அசுப கிரகம்னு பெயர் எடுத்தவங்க. இவங்க அமைப்பு பார்த்தாவே வந்து பார்த்தோன்னாக்க நாங்கெல்லாம் கொஞ்சம் ஜர்க்காவும். ஏன்பா உங்களுக்கு இந்த கட்டத்துல இவங்க இவங்க இங்க இருக்காங்க, மத்தவங்க கொடுக்கறதையும் இவங்க கெடுப்பாங்களே, நீங்க என்ன பண்றீங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனா இப்ப இவங்களே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால மத்த கிரகங்களை பத்தி நீங்க அவசியப்பட தேவையே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு பின்னாடி மெதுவா நகரக்கூடியவங்கன்னு சொல்லிட்டேன். இவங்க இப்போ மே மாதம் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறாரு. கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாற போறாரு. இதை பேஸ் பண்ணிதான், இந்த இடமாற்றத்தை பேஸ் பண்ணிதான் அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க ரிஷப ராசிக்காரங்க. அப்படி என்னமே எங்களுக்கு நல்லது இவங்க பண்ண போறாங்க, இதை கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமான்னு கேட்டீங்கன்னா, நிதி ஆதாயம் ஏற்படும். பாதியில நின்ன வேலை கூட இப்ப கடகடன்னு நடந்து முடியும். தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட நேரத்தை செலவழிப்பீங்க. குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழில்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். சோ இதெல்லாம் ரிஷப ராசிக்கு நடக்க போகுது. ஏன் ரிஷப ராசிக்கு இந்த நல்லது நடக்க போகுதுன்னா, கொள்கையை விட்டு கொடுக்காதவங்க நீங்க. மத்தவங்களுடைய சுதந்திரத்துல எப்பவுமே தலையிட மாட்டீங்க. அது வந்து கட்டின மனைவியாவே இருந்தாலும் எப்பவுமே நியாயத்துடைய பக்கம் நிற்கக்கூடியவங்க. அதர்மத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதற்கு எதிராக போராடக்கூடியவங்க. வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அதை நிறைவேற்றாம ஓய மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்க இது வரைக்கும் உங்களுடைய காரியங்கள்ல தடைகளை ஏற்படுத்தியிருப்பாங்க ராகு பகவான். மன உளைச்சலை கொடுத்திருப்பாரு. சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாம தத்தளிச்சிருப்பீங்க. பல சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் கொடுத்து வந்த அந்த ராகு பகவான் நான் செஞ்சதெல்லாம் தப்புப்பா அப்படின்னு திருந்திட்டாருப்பா. இப்ப ரிஷபராசிக்கு என்ன பண்ண போறாரு அப்படின்னா, புதிய முயற்சிகள்ல கூட வெற்றியை கொடுக்கிறார். இனி கொடுத்தவாக காப்பாற்ற முடியும். பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்துல அமைதி சந்தோஷம் நிலவும். பிள்ளையோட உயர்கல்விகள்ல வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி எடுத்த வேலை அறகுறைய பாதியிலே நின்னு இருக்கும். இனி அதை முழு மூச்சோட செய்து முடிப்பீங்க. கன்னி பெண்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த அலட்சிய போக்கு மாறும். அரசியல்வாதிகளை இழந்த பதவிகளை திரும்ப பெறுவீங்க. அது மட்டுமா, தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். நெடுநாள் கனவான வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி திட்டங்கள் நிறைவேறும். உடல்நல குறைவு சரியாகும். மூத்த சகோதரர்கள் கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். குறிப்பா போன காலகட்டங்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விபத்துகள்ல மாட்டி உடல்நிலை பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் இப்ப சரியாகும். கூட்டு தொழில் செய்யறதை பொறுத்த வரைக்கும் உங்களை விட்டு விலகி சென்ற பங்குதாரர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. இது உத்தியோக பணிகளில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிங்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த மனஸ்தாபம் நீங்கும். அந்த மோதல் போக்கே விலக போகுது. சம்பள உயர்வு கிடைக்கும். கணினி துறையில இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை குறையும். கலைத்துறையில இருக்கிறவங்க வேற்று மொழி வாய்ப்புகள் தேடி வரும். சம்பள பாக்கி கைக்கு வரும். இது வரைக்கும் பார்த்தது ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்த வாக்குங்க. அடுத்து கேது பகவான் என்ன வாக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, இது வரைக்கும் உங்களுக்கு நான் டென்ஷனா கொடுத்தேன், அலைச்சலை கொடுத்தேன், எல்லாத்தையும் கெடுத்து விட்டேன், அதெல்லாம் நான் இனிமேல் சரி செஞ்சு கொடுத்துட்றேன்ப்பா, பண வரவை அதிகப்படுத்தி கொடுக்குறேன், விஐபியோட நட்பு கொடுக்குறேன், நீ முன்னேறிக்கும், அவங்கள புடிச்சு நிறைய வாய்ப்புகள் வரும், அதை புடிச்சு நீ மேல வந்துரு. பிள்ளைகள் மற்றும் உறவுக்காரர்கள் மத்தியில உங்களுடைய புகழ் கூடும். சொந்த வீடு கட்டுவீங்க. இவர் தான் எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தாவா நிக்கிறார். பணவரவுக்கெல்லாம் உங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாமே விலக போகுது. ஆரோக்கிய குறைகள் நீங்க போகுது. என்னதான் நேரம் காலம் சாதகமா இருந்தாலும் சரி, ராகு சரியா இருந்தாலும் சரி, கேது சரியா இருந்தாலும் சரி, ஜாமீன் கையெழுத்து மட்டும் எப்பவுமே ரிஷபராசி போடக்கூடாது. யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்க கூடாது. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்ததா இவரை பொறுத்த வரைக்கும் முன்ன வரைக்கும் என்ன பண்ணாரு, கவலையை கொடுத்திருப்பாரு, வீண் வரிய செலவுகளை கொடுத்திருப்பாரு, சோம்பலை கொடுத்திருப்பாரு, தாழ்வு மனப்பான்மையை கொடுத்திருப்பாரு. இது எல்லாமே இப்ப வந்து நான் உனக்கு என்னென்ன பண்ணணும் அதெல்லாம் எடுத்துறேன் தம்பி, இனி எதை நினைச்சாலும் சரி உனக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? வேலை தரவங்க நல்ல வேலை கிடைக்கும். வியாபாரத்துல வரவு உயரும். கூட்டு தொழில பங்குதாரர்களுக்கிடையே இருந்து வந்த அந்த பனி போர் நீங்கும். நீ என்ன சொல்றது நான் என்ன செய்யறது அப்படின்னாக்க கூட்டு தொழில் என்ன ஆகும், ஒண்ணும் இல்லை இல்லையா? ஆனா இப்போ ஒத்துமையா தொழில் பார்ப்பீங்க, லாபம் அதிகமாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க வெகு நாட்களுக்கு நீ எதிர்பார்த்தா பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். இது எல்லாமே வந்து நீங்க தேடி போக வேண்டியதில்லை, உங்களை தேடி வரும். ஆகமத்துல இந்த ராகு கேதுடைய பயிற்சினால எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு அதிரடி முன்னேற்றமும் எதையும் சாதிக்கக்கூடிய திறமையும் உண்டாக்குறாங்க. ஆனா ராகுவை பொறுத்தவரைக்கும் நூத்துக்கு நூறு சதவீதம் சாதகங்க. ஆனா கேது பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுத்துறாரு. அதை மட்டும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது ராகு கேதுவினுடைய ரிஷப ராசிக்கான பொது பலன்கள். இப்போ உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தோம்னாக்க இந்த வருஷத்துல ஒரு முறையாவது இங்க போயிட்டு வரணுங்க. மயிலாடுதுறை தரங்கம்பாடிக்கு அருகே உள்ள திருக்களஞ்சேரி இந்த தளத்துல மூலவர் வந்து பாத்தீங்கன்னா சுயம்பு லிங்கமா எழுந்தருளிருப்பாரு. யார் அந்த சுயம்பு லிங்கமா காட்சியளிக்கிறார் அப்படின்னாக்க ஸ்ரீ நாகநாதர். இவரை நீங்க வழிபாடு செய்வதனால, வணங்கி வருவதனால, பிளஸ் இந்த வழிபாட்டை தொடர்ந்து பரிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா பழைய பள்ளிக்கூடம் இல்ல ரொம்ப பாழடைஞ்சிருக்க கோயிலை புதுப்பிக்க உதவி செய்யுங்க. அதிர்ஷ்டம் பெருகும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பமே ரொம்ப ஒத்துமையா சுபிக்ஷமா இருப்பீங்க. சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க பெறுவீங்க. வாழ்த்துக்கள். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்ப அந்த ரிஷபராசியில கூடிய நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு பார்த்தோம்னா முயற்சிக்கேற்ற பலன் உண்டாகும். எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். துணிச்சலாக செயல்பட்டு விரும்பியதை அடைவீங்க. இது தொழில் ரீதியா பார்த்தோம்னா தொழில் இருந்த தடைகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும், புதிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில முன்னேற்றம் அடைவீங்க. இண்டஸ்ட்ரியல், ஹார்ட்வேர்ஸ், ஸ்டேஷனரி, கம்ப்யூட்டர், வணிகம் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு உயரும். எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். அது வந்து சின்ன காய்கறி வியாபாரம் செய்யறது, நடைபாதை வியாபாரம் செய்யறது, எந்த தொழில் செய்தாலும் சரி, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், லாபம் அதிகமாகும். இது ஒருத்தர்கிட்ட வேலை பாக்குறீங்க, பணியாட்களா இருக்கீங்க, தனியார் துறையில இருக்கீங்க, இல்ல வந்து அரசாங்க துறையில இருக்கீங்க, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, ஒருத்தர் கீழே வந்து கை நீட்டி சம்பளம் வாங்குறீங்களா, உங்களுக்கு அலுவலகத்துல இருந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கும். உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பு அடைவீங்க. மறைமுக தொல்லைகள் விலகும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகுது. நட்பினால நன்மைகள் உண்டாகும். புதுசு சொத்து சேர்க்கை உண்டாகும். உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் தீருது. பிற ஆண்கள் கிட்ட பழகுறப்ப மட்டும் எச்சரிக்கை அவசியங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்கள் உண்டு. வெளிநாட்டுக்கு போயிட்டு கல்வி கற்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் முன்ன இருந்த பிரச்சனைகள் எதுவுமே போய் இருக்காது. உற்சாகம் அதிகரிக்கும். சோர்வு விலகி சுறுசுறுப்புடன் செயல்படுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முயற்சிகளின் காரணமா உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் செவ்வாய் அன்று கேதுவை வழிபாடு செய்து அர்ச்சனை செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்த ரோகிணி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த ராகு கேது என்ன பண்றாரு அப்படின்னாக்கா பொன் பொருள் சேர்க்கையை அதிகமா கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் பொது பலனா பார்த்தோம்னா உங்களுடைய பணிகள்ல உங்களுக்கு இருந்த தடைகள் விலகுது. உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்குது. உங்களுடைய நெருக்கடிகள் விலகுவதனால வருமானம் அதிகமாகுது. உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்து கொள்வீங்க. புதுசா இடம் வாங்குவீங்க. அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். வெளிவட்டாரத்துல மதிப்பு உயருது. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் நீங்குது. அடுத்த தொழில் ரீதியா கம்ப்யூட்டர், திரைப்படம், தொலைக்காட்சி, மோட்டார் சாதனங்கள் தயாரிப்பு, வாகன உற்பத்தி, தோல் தொழிற்சாலை, கிரானைட் தொழில் இந்த மாதிரியான தொழில்கள்ல முன்னேற்றம் அடைவீங்க. ஏற்றுமதி, இறக்குமதி தொழில், விவசாயம் இதுலயும் உங்களுக்கு லாபம் அதிகரிக்குங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் இயந்திர பணியாளர்கள், திரைப்படம், தொலைக்காட்சி ஊழியர்கள், கலைஞர்கள், பதிப்புத்துறை பணியாட்களினுடைய நிலை இதெல்லாம் வந்து உயருதுங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கும் கூட உங்களுடைய நிர்வாகத்துடைய முடிவுக்கேற்ற நீங்க செயல்படுவதனால முன்னேற்றம் காணலாங்க. பதவி உயர்வும் கிடைக்கும், சம்பள உயர்வும் கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரவு அதிகரிக்கும். குழப்பங்கள் விலகும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். பிள்ளைகளை பத்தி நீங்க ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க, அந்த கவலைகள் மறையும். தாய் வழி உறவுகளால உங்களுக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். மேலும் பொன் பொருள் சேர்க்கைக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் புத்தி ஸ்தானத்துல கேது பகவானுடைய சஞ்சரிப்புனால மாணவருடைய கனவுகள் நனவாகும். படிப்புல அக்கறை அதிகரிக்கும். டீச்சர்ஸ் உரிய வழிகாட்டுதலை கேட்டு நீங்க செயல்படுவதனால மதிப்பெண்கள் கூடும். விரும்பிய மேல் படிப்பிற்கு இடம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாள் நோயிலிருந்து விடுதலை உண்டாகும். மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் வசதி வாய்ப்புகள் பெருகுது. பொருளாதார நெருக்கடிகள் நீங்குது. பிள்ளைகளுடைய நிலையில முன்னேற்றம் தோன்றும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரம் கீழ பெரும் பள்ளம் கேதுவை தரிசனம் பண்ணுங்க. கேதுவிற்கு அதிபதியான விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதனால வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்த மிருகசீரிடம் நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒன்றரை வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு பார்த்தோம்னா நினைச்சதை சாதிக்கக்கூடிய துணிச்சல் ஏற்படும். குறிப்பா ராகு நன்மைகளை வழங்கினா கேது அதை விட அதிகமான நன்மைகளை கொடுப்பார்.
நெருக்கடிகள் மறையுது, முயற்சிகள் வெற்றியாக மாறுது. திட்டமிட்டு செயல்படுறதுனால லாபம் அதிகரிக்கும். தொழில் ரீதியா பார்த்தோம்னா ராகு ஒரு பக்கம், கேது ஒரு பக்கம், மாறி மாறி தொழில் இந்த தடைகளை விலக்கி வைக்கிறாங்க. விவசாயம், பெட்ரோலியம், ரியல் எஸ்டேட், அறுவை சிகிச்சை மருத்துவர்கள், ஆசிரியர்கள், கலைஞர்கள், படைப்பாளர்கள், பில்டர்ஸ் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அடைவீங்க. சிலருக்கு புதிய தொழில் உண்டாகும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா வேலை பளு குறையும், வருமானம் அதிகரிக்கும். அலுவலகம் சார்ந்த ரகசியங்களை, மேல் அதிகாரிகளை பத்தின குறைபாடுகளை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்ல நிதானம் தேவை. எப்பவுமே பொறுமையை கடைபிடிங்க. சங்கடங்கள் மறையும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சீராகுது. பிள்ளைகளால் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. தீராத பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். நண்பர்களுடைய உதவினால முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய வழிகாட்டுதல உயர்கல்வியில சேர்வீங்க. மருத்துவம், பொறியியல் துறை இந்த மாதிரியான உடைய கனவுகள் நனவாகும். சிலருக்கு அரசு தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யலாம். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உற்சாகம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் மேம்பாடு அடையுதுங்க. இருந்தாலும் தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சரியான உணவும் உறக்கமும் அவசியங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகுது. பிள்ளைகளால குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் தேவைக்கு அதிகமாவே கிடைக்குங்க. கடந்த காலத்துல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்ப சரியாகும். சொல்ல போனாக்கா அது இல்லாமலே போயிடும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய நிலை உண்டாகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நிலை இருக்கு. குறிப்பா புதுசா வீடு கட்டி குடிபுகுவீங்க. நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காளஹஸ்தியில் ராகு கேதுவுக்கு பரிகாரம் செய்து கூடுதலா சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய, காகத்திற்கு கோதுமை உணவு வழங்க தொடர்ந்து நன்மைகள் மட்டுமே நடக்கும். எந்த பிரச்சனையும் இனி உங்களுக்கு இருக்காது. ஆக மொத்தத்துல இந்த ராகுவும் கேதுவும் ரிஷப ராசிக்கு வெளிச்சமான வாழ்க்கையும் அதிர்ஷ்டத்தையும் அடுக்கடுக்கா கொடுக்க போறாங்க. கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. ரிஷபத்தினுடைய இத்தனை நாள் கஷ்டங்கள் தண்ணியில கரையக்கூடிய உப்பு மாதிரி கரைந்து போகட்டும். கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா உங்களுக்கு பலமா நிக்குதுங்க.
வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.